இவங்க நம்ம காலேஜில் படிச்சவங்க. ஸோ உங்க சீனியர் உங்களுக்கு அட்ரஸ் பண்ண வந்திருக்காங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இங்க இருந்தவங்க இப்போ இங்க இருக்காங்க.
எல்லாருக்கும் என்னுடைய பெண்கள் தின, சர்வதேச பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி எனக்கு இந்த இடத்துல வாய்ப்பளிச்ச காலேஜுடைய முதல்வர் மற்றும் Sangeetha ma'am, Prabhakaran sir, Amudha ma'am எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து இந்த காலேஜில் தான் ஆக்சுவலாக படித்தேன். நான் உங்களுடைய சீனியர் தான். உங்கள் இடத்துல இருந்து தான் நான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ப்ளஸ் வந்து பெருமை. நான் வந்து உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நான் வந்து வீரப்பன் ஐயா இருக்கிறார்ல, அவருடைய இரண்டாவது மகள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்க அம்மா ஒரு சிங்கிள் பேரண்ட் தான், உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அப்பா இல்லாம தான் என்னை வளர்த்தாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கு. நம்ம வந்து அந்த கஷ்டங்களை வந்து ஒரு சின்ன கல்லாதான் வச்சு பார்க்கணும். கண்ணுக்கு பக்கத்துல வச்சு பார்த்தோம்னா நம்ம கண்ணையே வந்து மறைச்சிடும் அந்த கஷ்டம். இதே அந்த கஷ்டத்தை நம்ம வந்து தூரத்துல வச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு சின்ன கல்லா மட்டும்தான் நமக்கு தெரியும். ஸோ கஷ்டங்கள் வந்து அந்த மாதிரி தான். ஒரு தூரமா வச்சு பார்த்தா ஒரு சின்ன கல்லா அதை நம்ம விலக்கிட்டு போய்கிட்டே இருக்கோம் நம்மளுடைய வாழ்க்கையில. அதனால எதையுமே எந்த விஷயத்தையுமே கஷ்டம் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கவே கூடாது. நான் வந்து இந்த காலேஜ்ல பிஏ இங்கிலீஷ் படிச்சு முடிச்சுட்டு திருமணம் செஞ்சுக்கிட்டு அப்புறம் நான் கன்சீவ் ஆகி என்னோட குழந்தை, என்னோட பாப்பா வந்து பிறந்து 26 நாள் குழந்தை. நான் வந்து லா வந்து ஆந்திரால அட்மிஷன் போட்டிருந்தேன், லா காலேஜ் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட கணவர் வந்து சொன்னாரு, நீ இதுக்காகலாம் இது பண்ண வேண்டாம், நான் உன் கூட வரேன், வா நம்ம போய் எக்ஸாம் எழுதி இது பாஸ் பண்ணிடலாம். உனக்கு 3 இயர்ஸ் வந்து ரொம்ப பெருசா இருக்க மாதிரி தெரியும், ஆனா முடிஞ்சிச்சுன்னா ரொம்ப ஷார்ட்டா முடிஞ்ச மாதிரி தெரியும், திரும்பி பார்க்கும்போது அது ஒண்ணுமே இருக்காது அந்த கஷ்டங்கள்லாம் அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிட்டு போனாரு. போயிட்டு நான் அவர் வந்து குழந்தைய வச்சுக்கு வர, எனக்கு வந்து மார்னிங் ஆஃப்டர்நூன் எக்ஸாம், மத்தியானம் ஒரு 12:30க்கு நான் விட்டுட்டு போனா 1 o'clockல இருந்து 4 o'clock exam முடிச்சுட்டு நான் வந்துருவேன். ஒரு 1 வீக் அங்க தங்கி இதே மாதிரியே தம்பி பிறந்தப்ப 15 நாள் குழந்தை, 3 இயர்ஸ் நான் வந்து LLB complete பண்ணி இப்போ ப்ராக்டிஸ்க்கு ஒரு லாயர் கிட்ட போனேன். போனதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து அந்த லாயர் சங்கத்தை வந்து கொஞ்சம் தலைவர் மாதிரி அவர் என்ன சொன்னாருன்னா, நீ வந்து வீரப்பனுடைய மகளா இருக்க, அதனால எனக்கு வந்து உனக்கு பிராக்டிஸ் கொடுக்க பயமா இருக்கு, நான் நிறைய ஜட்ஜஸ் கிட்ட எல்லாம் பழக்கமா இருக்கேன். ஸோ இவருடைய மகள் அப்படிங்கும்போது கூட வச்சிருக்கேன் அப்படிங்கும்போது என் மேல ஒரு பிளாக் மார்க் மாதிரி இருக்கும். ஸோ நான் வேற யாராவது ரெஃபர் பண்றோமா, நீ அவங்க கிட்ட போய் தொழில் கத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நான் எதுவுமே கோவப்படல, எதுவுமே பண்ணல. நான் வந்து இந்த இதுக்கு முன்னாடி நம்ம எனக்கு ட்ரைன் பண்ற நிறைய லாயர்ஸ் இருக்காங்க. ஏன்னா எங்க அப்பா பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, இந்த எனக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. பட் நான் வந்து அந்த மாதிரி ஆட்களை சந்திக்கல, அவ்வளவுதானே தவிர நான் சந்திச்ச நபர் வந்து ஒரு தவறான எண்ணம் கொண்ட நபரா இருந்துட்டாங்க, அவ்வளவுதான். அதுக்காக நான் வந்து மனம் விடலை, நம்ம இந்த தொழில் கத்துக்க முடியாது, நம்ம பண்ண முடியாதுன்னு சொல்லி நான் மனம் விடலை. நான் வந்து சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சு நல்லா பண்ணிட்டு இருந்து இன்னைக்கு வந்து நான் லாயர்கிட்ட ஜூனியரா நான் போயிட்டு இருக்கிறேன். ஸோ அது மாதிரி நீங்க ஒரு இடத்துல தடை வருது அப்படிங்கும் போது மனம் விட்டுறக்கூடாது. நம்மளால அவ்வளவுதான் முடியாது, இவங்க முடியாது சொல்லிட்டாங்க அப்படிலாம் கிடையாது. உலகம் வந்து ரொம்ப பெருசு, நிறைய மனிதர்கள் இருக்காங்க. நமக்கு தேவை, அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஹெல்ப் பண்றதுக்கு நிறைய மனிதர்கள் இருக்காங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி சூஸ் பண்ணி நம்மளுடைய தேவைகளை வந்து அவங்க கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்ப இவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க இருக்கீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கணும். நீங்க படிச்சு வெளியில நாளைக்கு போறீங்க அப்படின்னா நீங்க வேற இடத்துல வேலை செய்யும் போது அங்க உங்களுக்கு வேலை ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா நம்ம முதல்வர் எல்லாம் இருக்காங்க, அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவ். அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி மேடம் இங்க 4 வேகன்சி இருக்கு, நீங்க வந்து நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது அப்ளை பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி உங்களால முடிஞ்ச ஒரு சில ஹெல்ப்பை வந்து நீங்க கண்டிப்பா பண்ணலாம். அதே மாதிரி நீங்க சூஸ் பண்ற ஆண்கள் வந்து எப்படி இருக்கணும்னா உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும். நீங்க வந்து இப்போ ஃப்ரீயா இருக்கீங்க, நீங்க காலேஜ் படிக்கிறீங்க, உங்க அப்பா அம்மா கண்ட்ரோல்ல இருக்கீங்க, ரொம்ப ஃப்ரீயா இருக்காங்க. உங்க அப்பா அம்மா மாதிரி எல்லாருமே இருக்க மாட்டாங்க. உங்க அம்மா வந்து இன்னைக்கு இப்போ நீ நம்ம இங்க சிங்கிள் பேரண்ட் பார்த்தோம், அவங்கள எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைக்கிறாங்க. இப்போ அவங்க நினைச்சிருந்தா உங்களுக்கு வந்து நான் படிக்க வைக்க முடியாது கண்ணு, என்னால ஃபீஸ் கட்ட முடியாதுன்னு சொல்லி தான் நீங்க இந்த காலேஜ் வந்திருக்கவே முடியாது. பட் இருந்தாலும் அவங்க வந்து நீங்க படிச்சு அவங்களுக்கு இவ்வளவு அறிவு இருக்கு, அவங்க எந்தவித படிப்பறிவும் இல்லாமல் என் மகள் படிக்கணும், என்னோட மகள் நாளைக்கு வேலைக்கு போகணும், இன்னைக்கு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை இருந்ததுன்னா அந்த குழந்தையோட அவங்க லைஃப் முடிஞ்சது.
அதுக்கப்புறம் நீங்க என்ன போய் பண்ணுவீங்க? படிக்கல நான் ஒண்ணுமே உங்களால பண்ண முடியாது. இதே ஒரு ரெண்டு டிகிரி முடிச்சு வச்சிருந்தீங்கன்னா குழந்தை ஸ்கூல் போகும்போது நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது ஏதோ ஒரு ஜாபுக்கு நீங்க போகலாம். அதனால நீங்க வந்து பிஜி பண்றது, யூஜி பண்றது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுங்க முதல்ல. அந்த டிகிரியை டிஸ்கண்டினியூ பண்றது இல்ல ஒரு டிகிரி போதும் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு விடாதீங்க. படிப்பு என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். எல்லாருக்குமே அது எப்பயுமே கை கொடுக்கும். படிப்பு தான் எப்பயும் எல்லாருக்கும் கை கொடுக்கும். இன்னைக்கு நான் இங்க நின்று பேசுறேன் அப்படின்னா அந்த படிப்பு தான் காரணம். நான் படிக்கலைன்னா இன்னைக்கு என்னை இங்க கூப்பிட்டு நிக்க வச்சிருப்பாங்களா? இதே காலேஜ்ல நான் படிச்சு இன்னைக்கு வந்து ஒரு லாயரா இருந்து நான் வந்து இங்க நின்றுட்டு இருக்கேன். நீ ஆண்னா நான் ஒரு பெண், உனக்கு என்ன இது இருக்கோ அதே தான் எனக்கும் இருக்கு. நீ வந்து பிசிக்கலா வேணா ஸ்ட்ரென்த்தா இருக்கலாம், பட் மென்டலி அண்ட் பிசிக்கலி பெண்கள் தான் வந்து ஸ்ட்ராங். ஏன்னு பாத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா எவ்வளவு வலிகள். ஒரு ஆண் வந்து ஒரு மூட்டை தூக்குறாங்கன்னு சொல்றாங்க, நாங்க கஷ்டப்படுறோம்னு சொல்றாங்க. ஆனா அந்த பெண் வந்து அந்த லேபர் பெயின்ல அனுபவிக்கிற அந்த வலிகளை வந்து ஆணால என்னைக்குமே அதை வந்து ஈடுகட்ட முடியாது. அதனால பெண்கள் தான் எப்பயுமே வந்து ஸ்ட்ராங்கானவங்க. சோ நம்மளால சாதிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா இன்னைக்கு உங்க அம்மா சிங்கிள் பேரண்டா இருந்து உங்களை வந்து இன்னைக்கு காலேஜ் அனுப்பி உங்களை படிக்க வச்சு உங்களை எல்லாம் பண்றாங்க அப்படிங்கும்போது படிச்ச அறிவு இருக்க நீங்க வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் சிந்திக்கணும். இந்த சமூகத்துக்காக செய்யணும்னு நினைச்சு நீங்க நிறைய விஷயங்கள் சிந்திக்கணும். நீங்க அதை நம்ம படிச்சோம், காலேஜ் வந்தோம், நம்ம சம்பாரிச்சா போதும், அம்மாக்கு சோறு போட்டா போதும் அப்படி இருக்கக்கூடாது. நீங்க படிக்கிற அந்த படிப்பு வந்து நம்ம சமூகத்துக்கும் உதவணும். உங்களுக்கு தெரியாதவங்க, பக்கத்து வீட்டுல இருக்கவங்க யாரு ஹெல்ப் கேட்டாலும் படிக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் தயவு செஞ்சு வேலை வாங்கி கொடுக்கறதோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுங்க. அதே மாதிரி வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒழுக்கம். ஒழுக்கமும் பொய் சொல்லக்கூடாது. எந்த இடத்துல இருந்தீங்கனாலும் ஒழுக்கமும் பொய் சொல்லாம இருந்தீங்கன்னா நீங்க எவ்வளவு உயரத்துக்கு வேணாலும் போகலாம். ரொம்ப ஒழுக்கமா இருக்கணும். பெண்கள் வந்து, அதாவது ஆண்கள் வந்து அவங்களுக்கு வேலை இல்லை. ஒரு பெண்ணை பார்த்தா நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு மட்டும்தான் அவங்களுக்கு அந்த ஒரே எய்ம் தான். பட் பெண்கள் வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மனசு விட்டுட்டோம் அப்படின்னா திரும்ப நம்ம மனசை வந்து திரும்ப நம்ம கிட்ட கொண்டு வர முடியாது, நம்ம வாழ்க்கை வீணா போயிடும். நம்ம முதல்ல படிக்க வேண்டிய விஷயங்களை கரெக்டா பண்ணிட்டு நமக்கு ஒரு வேலை, நம்ம கையில வந்து பணம், நமக்கு தனியா ஒரு சம்பாவனை, அது இருந்தா மட்டும்தான் யாரா இருந்தாலும் மதிப்பாங்க. இப்ப நாளைக்கு உங்க கணவர் நீங்க சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா நீங்க நினைச்சதை நீங்க வாங்கிக்கலாம், நீங்க நினைச்சதை நீங்க பண்ணலாம், உங்க அம்மாவுக்கு பண்ணலாம், உங்க அப்பாவுக்கு பண்ணலாம், யாரும் கேட்க முடியாது. இதே உங்க கணவருடைய பணத்துல இருந்து நீங்க பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க.
நீ வந்து எதுக்கு உங்க வீட்டுக்கு பண்ற பிடிக்கிற அப்படின்னு. ஆனா அவங்க நீங்க உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு நீங்க வந்து அந்த சம்பாதிச்ச அந்த கஷ்டங்கள் அந்த உழைப்புகள்ல அவங்களுக்கு பண்ணும்போது அவங்க அதுதான் சந்தோஷப்படுவாங்க. நீங்க பண்ணணும்னு அவங்க எதிர்பார்க்கல, பட் இருந்தாலும் அந்த ஒரு நன்றி கடன் அவங்களுக்கு செய்யற நம்ம ஒரு நன்றி கடன். நீங்க ஒன்ஸ் உங்க மனதை விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க, அதையவே நினைச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனையில இருக்க பெண்கள் யாராக இருந்தாலும் அதெல்லாம் தள்ளி வச்சிருங்க. தள்ளி வச்சுட்டு நீங்க படிப்பு, உங்க அப்பா அம்மா, நீங்க எந்த இடத்துக்கு போனீங்கனாலும் நாளைக்கு கெட்டு போனீங்கன்னா உங்க அம்மா அப்பா கிட்ட மட்டும்தான் வந்து நிக்க முடியும். அவங்க மட்டும்தான் என் பொண்ணு என் ரத்தம் அப்படின்னு சொல்லி நீங்க அவங்களுக்கு தவறே செஞ்சுட்டு நீங்க போனீங்கனாலும் என் பொண்ணுன்னு சொல்லி வந்து அவங்க தான் தூக்கி நிறுத்துவாங்க, வேற யாருமே வரமாட்டாங்க உங்களுக்கு. அதனால அவங்கள வந்து மதிங்க, பெத்தவங்களுக்காக வாழுங்க, அவங்க சொல்றதை கேளுங்க, எந்த தவறான விஷயங்களிலும் ஈடுபடாதீங்க. அதே மாதிரி ரொம்ப ஒழுக்கமா இருங்க, பொய் சொல்லவே சொல்லாதீங்க. எந்த இடத்துல இருந்தாலும் ஆமா நான் செஞ்சேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு உண்மையை சொல்லிட்டு போயிருங்க. அதனால யாரும் வந்து இது பண்ண மாட்டாங்க. தெரியாம செஞ்சுட்டேன்னா இனிமே செய்ய மாட்டேன். அதே மாதிரி உங்க தவறை நீங்க உணரணும். சாரின்னு அந்த வார்த்தை கேட்கும்போது அந்த தவறை நீங்க உணர்ந்து தான் சாரி கேட்கணும். அதே மாதிரி தைரியமா இருக்கணும். பெண்கள் வந்து எப்பயுமே இப்ப வந்து நான் உங்களை கூப்பிடுறேன் பேசுறதுக்குன்னா அந்த தைரியமா நின்று பேசணும், பயந்துக்க கூடாது எந்த இடத்துலயுமே. அதே மாதிரி ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூ போறீங்க பண்றீங்க அப்படின்னா எதுக்காகவுமே பயந்துக்க கூடாது. நான் எல்லாமே என்னால சாதிக்க முடியும், நான் செய்வேன் அப்படின்னு மனசுல நீங்க நினைச்சிட்டு போகணும் ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது. அதே மாதிரி சிங்கிள் பேரண்ட் அவங்க எல்லாம் வந்து எங்க அம்மா வந்து நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்காங்க. நைட்டு 12 மணிக்கு போலீஸ்காரங்க ஃபோன் பண்ணி திடீர்னு வான்னு சொல்லுவாங்க. நாங்களாம் ஹாஸ்டல்ல தான் படிச்சோம், அதனாலதான் எங்க அம்மா என்ன ஹாஸ்டல்ல விட்டாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி 12 மணிக்கு வா, உங்க கணவர் எங்க இருக்காருன்னு நான் விசாரிக்கணும்பாங்க. எங்க அம்மா 12 மணிக்கு போவாங்க. நான் லீவ்ல இருக்கும் போதெல்லாம் பார்த்துருக்கேன் நிறைய டைம். ஸோ இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் நிறைய. அப்பா வந்து நீங்க நினைப்பீங்க வீரப்பன் மகள் பணம் இருக்கும், அதெல்லாம் எதுவுமே எங்க அப்பா கொடுக்கல. எங்களுக்கு வந்து எந்த பணமும் அவர் உதவி செய்யல. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த பாவப்பட்ட பணம் உனக்கு தேவையில்ல, நீ பொழைச்சிக்கவ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு எங்க அம்மா கிட்ட. எங்க அம்மாக்கு எதுவுமே அவர் பண்ண கிடையாது. எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் எங்க அம்மா வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஹெல்ப் கேட்டுதான் என்ன படிக்க வச்சாங்க. என் மகளுக்கு ஃபீஸ் கட்டணும், எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் நிறைய டைம் பார்த்திருக்கேன். அதனால நான் கஷ்டப்பட்டு இந்த படிப்பை முடிக்கணும், நம்ம ஒரு 2 டிகிரியாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து வேலைக்கு போகலனாலும் பரவாயில்ல, பட் வந்து நமக்கு வந்து படிப்பறிவு இருக்கணும்னு சொல்லி நான் வந்து 2 டிகிரி முடிச்சு வச்சேன். பட் இன்னைக்கு என் பிள்ளைங்க வந்து ஸ்கூல் போகும்போது எனக்கு ஏதாவது சாதிக்கணும்னு தோணுது. அது எதனால தோணுது? நான் படிச்சதுனால எனக்கு அந்த தைரியமும் அந்த சாதிக்கிற தன்மையும் இருக்கு. இதே நான் படிக்கல அப்படின்னா எனக்கு அந்த எண்ணம் தோணும், ஆனா என்னால பண்ண முடியாது, எதையுமே செயல்படுத்த முடியாது. பெற்றோர்கள் வந்து நிறைய படிக்க வைங்க குழந்தைங்களை, அவங்க என்ன கேட்குறாங்களோ படிக்க வைங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் தான் நீங்க கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு டிகிரி வந்து 3 இயர்ஸ், பிஜி டிகிரி பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ், அவ்வளோதான் நீங்க கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். அந்த 2 வருஷம் அவங்க மகள்களை படிக்க வச்சுட்டீங்கன்னா உங்களை வந்து அவங்க பெருமையான இடத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. நீங்க கஷ்டப்பட தேவையில்லை. அதுக்கப்புறம் உங்க மகளை பத்தி நீங்க நினைக்கவே தேவையில்லை, அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துக்குவாங்க. அடுத்தது வந்து எனக்கு ராஜவிநாயகம் சார் வந்து நான் இந்த காலேஜை காட்டி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்னோட சேனல் vijayalakshmi veerappan சொல்லி யூடியூப்ல ஒரு சேனல் வச்சிருக்கேன். நான் காலேஜுக்கு வெளியே நின்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த மாதிரி காலேஜ், நான் இந்த காலேஜில் தான் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க எல்லாரும் ராஜவிநாயகம் சாரோட ஸ்பீச் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் வந்து அவர் பேசுவார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் பேசுறது. நான் காலேஜ் படிக்கும்போது அவர் எப்போ பேசுவாருன்னு தான் பார்ப்பேன். ஃபங்க்ஷன்லாம் இது பண்ணும்போது எப்போ அவரோட ஸ்பீச் வரும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பேன். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் ரொம்ப அர்த்தமா சொல்லுவார். அவர் பேசுறது வந்து நான் அவ்வளோ இதுவா கவனிப்பேன். அதை வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து தான் எனக்கு இந்த எண்ணங்கள்லாம் தோண ஆரம்பிச்சது. நம்ம வந்து ஏதாவது சாதிக்கணும், நம்ம படிக்கணும், நம்ம இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு அவர் பேச அந்த பேச்சை கேட்டதுல இருந்து தான் எனக்கு நிறைய விஷயங்கள் நான் பண்ண ஆரம்பிச்சேன் அந்த காலேஜ்ல வந்து. அவருக்கு அவர் கூப்பிட்டாரு எனக்கு ஃபோன் பண்ணி, அவருக்கு என் நம்பர் எதுவுமே தெரியாது. எனக்கு வந்து அப்போ நான் பிஏ இங்கிலீஷ் படிக்கும்போது சங்கீதா மேம் தான் என்னோட ஹெச்ஓடியா இருந்தாங்க. ஸோ அவங்க கிட்ட என்னோட நம்பர் வாங்கி எனக்கு உடனே ஃபோன் பண்ணார். நீ காலேஜுக்குள்ள வந்து வீடியோ எடுத்துட்டு போயிருக்கலாம்ல, நீ ஏன் வெளியவே நின்று வீடியோ எடுத்துட்டு போன அப்படின்னு. அப்புறம் அவர் சொன்னாரு, ஏதாவது ஹெல்ப்னா நீ வந்து என்ன கேளு, நான் உனக்கு பண்ணி தரேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஒரு 1 இயர் 2 இயர் முடிஞ்சு ஒரு பாப்பா, எங்க அப்பாவோட இதுல வந்து பாதிக்கப்பட்ட ஒரு பாப்பா, போலீஸ் அவங்களால பாதிக்கப்பட்டவங்க, அவங்க அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி இருந்தாங்க. நான் வந்து கேட்டேன், சார் ஒரு வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் தான் போட்டேன், சார் இந்த மாதிரி பாப்பாவுக்கு வந்து அட்மிஷன் வேணும் ஒரு பாப்பாவுக்கு அப்படின்னு. நான் நினைச்சேன் அவர் ரிப்ளை பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, சரி இருந்தாலும் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாய்ஸ் மெசேஜ் தான் போட்டேன். உடனே ரிப்ளை ஜஸ்ட் 1 மினிட்ல, நீ வந்து நான் சொல்றேம்மா என்ன டிபார்ட்மெண்ட் வேணும், நீ பிரபாகரன் சாரை போய் பாரு, நான் கூப்பிட்டு சொல்றேன், நீ அட்மிஷன் போட்டுக்கோன்ட்டாரு உடனே. அப்புறம் உடனே நான் வந்து thank you sir, ரொம்ப நன்றி சார், நான் இதை எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி பேசிட்டு நான் வந்து இங்க பிரபாகரன் சார் பார்த்துட்டு உடனே அட்மிஷன் போட்டுட்டாங்க. நான் வந்து ஃபீஸ் கட்டி, நம்ம ஃபீஸ் கட்டி படிக்கிற காலேஜ்லயே அட்மிஷன் போட போனா ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைப்பாங்க, அங்க உட்காருங்க இங்க உட்காருங்க. நான் அந்த பொண்ணுக்கு ஒரு ரூபாய் எனக்கு ராஜவிநாயகம் சார் இன்னி வரைக்கும் கேட்க கிடையாது. அவங்க இதே காலேஜ்ல உங்க கூட தான் படிச்சுட்டு இருக்காங்க, ஃப்ரீயா தான் படிக்க வைக்கிறாரு. அதுக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா என்னுடைய சுமைகளை வந்து அவருடைய சுமைகளா எடுத்து எனக்காக அவர் ஹெல்ப் பண்றாரு. அதனால நான் அதெல்லாம் ரொம்ப உணர்ந்து நம்மளும் நாளைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சில பெண்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி நான் வந்து யோசிக்கிறேன். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா உண்மையான கல்வி தந்தைன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. உண்மையான கல்வி தந்தை வந்து ராஜவிநாயகம் சார் மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா ஒரு நீங்க பாத்தீங்கன்னா காலேஜ் அப்படின்னு சொல்லி அவங்க வைக்கல. நீங்க நிறைய ஆக்டிவிட்டிஸ் காலேஜ்ல நடக்கும்போது பார்த்துருப்பீங்க. நிறைய ஆக்டிவிட்டிஸ் நம்ம காலேஜ்ல நான் வந்து யூடியூப்ல பார்ப்பேன், போஸ்ட்ல அந்த போட்டோ வந்துகிட்டே இருக்கும் முன்னாடி. நான் எல்லாத்துக்குமே லைக் கொடுப்பேன் நம்ம காலேஜோட போட்டோஸ்க்குலாம். நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் எதுக்காக? உங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுக்கணுங்கிறதுக்காக. இப்போ இதே சிட்டிஸ்ல படிக்கிற காலேஜுக்கெல்லாம் இந்த அளவுக்கு பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. நான் படிச்சிருக்கேன் அங்கேயும். இந்த அளவுக்கு சீஃப் கெஸ்ட்டை கூட்டிட்டு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேச வச்சு அவங்கள மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க. ஆனா இங்க உங்களுக்கு வந்து மந்த்லி மந்த்லி யாரையாவது ஒண்ணு கூட்டிட்டு வந்து உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்ப நீங்க எவ்வளவு லக்கி. அவர் வந்து ஒரு உண்மையான கல்வி தந்தையா இருக்கணும் அப்படிங்கறதுனால தான் எஜுகேஷனை வந்து எந்த இடத்துல வியாபாரமா பண்றாரோ அங்க வியாபாரமா பண்றாரு, எந்த இடத்துல வந்து உதவி பண்ணணுமோ அங்க உதவி பண்றாரு. ஸோ அவர் கூட இருக்கீங்க நீங்க ஸ்டூடெண்ட்ஸா, அவர்கிட்ட ஒரு அவரோட ஸ்டூடெண்ட்ஸ் தான் நீங்க. அப்ப அவரை பார்த்து நிறைய விஷயங்கள் நீங்க கத்துக்கணும். அவரோட பேச்சு, அவரோட மேடைகள்ல பேசுற, காலேஜ்ல பேசுற பேச்சுக்கெல்லாம் நல்லா உள்வாங்கிக்கோங்க. அதுவே உங்களுக்கு போதும். அவர் நிறைய விஷயங்கள் பேசுவாரு. நீங்க படிச்சதை திரும்ப இந்த சமுதாயத்துக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மேடையில பேசியிருந்தாரு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் வந்து இன்னைக்கு இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் இங்க இருந்து நாளைக்கு நான் நிக்கிற இதே இடத்துல வந்து நிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? நீங்க ஒழுக்கம், பொய் சொல்லக்கூடாது, ஹார்ட் ஒர்க், டிவி பார்க்கறது, செல்லு பார்க்கறது இதெல்லாம் விட்டுருங்க. எக்ஸ்ட்ரா டைம் கிடைச்சுன்னா நம்ம காலேஜ்ல லைப்ரரி இருக்கு, தினமும் நியூஸ் பேப்பர் இருக்கு, ஹிந்து நியூஸ் பேப்பர் எடுங்க. தமிழ் மீடியம்ல படிச்சேன் அப்படின்னா இங்கிலீஷ் தெரியாதுன்னு தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. போய் ஹிந்து நியூஸ் பேப்பர்ல தினமும் ஒரு 5 புது வார்த்தைகள் இங்கிலீஷ்ல எடுத்து பாருங்க. பார்த்துட்டு டிக்ஷனரியில மீனிங் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க தனியா, அதுக்குன்னு ஒரு நோட்டு போட்டு தினமும் அந்த வேர்ட்ஸை ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்ப உங்களுக்கு அந்த வேர்டு யாராவது யூஸ் பண்ணும்போது இதுதான் அதுக்கான மீனிங் அப்படின்னு சொல்லி நீங்க ஈஸியா பேச கத்துக்கலாம். தினமும் ஹாஃப் அன் அவர் நீங்க ஹோம்ஒர்க் பண்றீங்களோ இல்லையோ, தினமும் அரை மணி நேரம் இங்கிலீஷ் ரீடிங் ப்ராக்டிஸ். அது படிக்கும்போது அப்படியே புரிஞ்சுக்கணும். அந்த வேர்டை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த இங்கிலீஷ் வந்து ABCD இருக்கு இல்லைங்களா, அதோட சவுண்ட்ஸ், ஏயோட சவுண்டு, பியோட சவுண்ட் எல்லாமே வந்து இன்டர்நெட்ல இருக்கு. நீங்க அதை பார்த்து நீங்களா வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் கத்துக்கணும். உங்களுக்கு வந்து எல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. நீங்களா ஒரு விஷயங்களை தேடணும். தேடி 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 நீங்களா கத்துக்கிறது அறிவு. இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா இதை இப்படி செய்யணும்னு மட்டும்தான் நான் சொல்ல முடியும். பட் அதுல இன்டீரியரா உள்ள போய் ஒவ்வொரு விஷயமா ஆராய்ஞ்சு எல்லாமே கத்துக்கிறது வந்து நீங்க தான் ஸ்டெப் எடுத்து பண்ணணும். அதனால இவங்க வந்து பேசிட்டாங்க, அரை மணி நேரம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்கக்கூடாது. நீங்க ஒவ்வொரு விஷயமும் ஆழமா கவனிச்சு ஆழமா எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையும் நீங்க வந்து படிக்கணும். ஸோ நீங்க இந்த காலேஜ்ல படிச்சு முடிச்சுட்டு வெளியே போகும்போது வேலை வாங்கிட்டு தான் போகணும். ஏன்னா இங்க கேம்பஸ் இன்டர்வியூ இருக்கு. நானும் டிசிஎஸ்ல செலக்ட் ஆனேன் இங்க படிக்கும் போது. உங்களுக்கு எல்லா விதமான ஹெல்ப்பும் இங்க பண்றாங்க இந்த காலேஜ்ல. ஸோ அதெல்லாமே பயன்படுத்திக்கோங்க.
நல்லா படிங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. எனக்கு கூப்பிட்டு நான் இந்த இடத்துல வந்து நிற்பேன் நான் எதிர்பார்க்கல. பட் இருந்தாலும் நான் படிச்ச இதே காலேஜ்ல என்னை கூப்பிட்டு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. முதல்வர் அவர்களுக்கும் என்னுடைய ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் வணக்கம். நல்லா படிங்க. பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி மேம். உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு ஸ்டூடெண்டா இருந்து ஒரு சீஃப் கெஸ்டா நீங்க மாறின இந்த கதை கண்டிப்பா எங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பா நாங்களும் எல்லாருமே சாதனையாளரா மாறுவோம். எல்லா பிள்ளைகளும் சாதனையாளரா நாளைக்கு வந்து இந்த இடத்துல நிற்பாங்கன்னு உறுதி கொடுக்குறோம். அதுக்கு நாங்கெல்லாம் துணை புரிவோம். I request our Sangeetha ma'am to give.
இது ஒரு சடன் பிளான் தான். வோட் ஆஃப் தேங்க்ஸ்ல நடுவில் நான் வந்தது. Because ரெண்டு விஷயம் சொல்லணும். ஒன்று வந்து ரொம்ப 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 பெருமையா இருக்கு. ஏன்னா என் பொண்ணு இங்க நிக்கிறா. இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் செகண்ட் திங், இங்க இருக்க பேரண்ட்ஸ், இங்க இருக்க அவங்க 11 பேர் இருக்காங்க. அவங்க 11 பேர்லயும் நான் எங்க அம்மாவை தான் பாக்குறேன். ஏன்னா எங்க அம்மாவும் சிங்கிள் மதர் தான். ஸோ நீங்க ரெண்டு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க உங்களை மோட்டிவேட் பண்றதுக்கு மட்டும் வரல, உங்களை இன்ஸ்பயர் பண்ண வந்திருக்காங்க. அந்த இன்ஸ்பிரேஷன் கரெக்டா எல்லாருக்கும் வந்து சேர்ந்துருக்கும்னு நான் நம்புறேன். அவங்க பேசுனதுல இருந்து நீங்க ஏதாவது புரிஞ்சுக்கிட்டீங்களாடா? நிறைய நிறைய மோட்டிவேட் பண்ணியிருப்போம். அட்லீஸ்ட் இனிமேலாவது நம்ம பேரண்ட்ஸை கொஞ்சம் ஹர்ட் பண்ணாம இருக்க ட்ரை பண்ணலாம். அண்ட் இந்த டே நீங்க உங்களை இன்ஸ்பயர் பண்றதுக்கு எடுத்துக்கோங்க. நாளைக்கு நீ இங்கேயே வந்து நிக்கணும்னு அவசியம் இல்லை. இதை விட இன்னும் பெரிய ஸ்டேஜஸ் எல்லாம் இருக்கு, அங்க எப்படி போறது அப்படிங்கறத யோசிங்க. அண்ட் பிரபா, நாங்க உங்களை அப்படிதான் கூப்பிடுவோம். அண்ட் உங்க அம்மாக்கு பெரிய பெரிய thank பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் இந்த டைம்ல. மிஸ்ஸஸ் muthulakshmi veerappan, ஏன்னா அவங்கள நான் நேர்ல மீட் பண்ணி பேசியிருக்கேன். ஒரு ஹெச்ஓடியா பேரண்ட் கிட்ட பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி நிறைய பேசியிருக்கோம். இன்னும் பிரபா பத்தி நான் ஒரு 2-3 விஷயம் ஷேர் பண்ணலாம்னு நினைச்சேன். Because இப்போ இவ்வளோ இவங்க பேசுறதை கேட்கவே நான் யோசிச்சுட்டு இருந்தேன். வந்தப்போ என்கிட்ட ஒரு வார்த்தை பேசணும்னா கூட யோசிப்பாங்க, பெருசா எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ண மாட்டாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது பிரபாக்கு. இப்போவும் எனக்கு தெரிஞ்சு நந்திதா மட்டும்தான் ஃப்ரெண்டு. ஓகே, அவங்களுக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்டு. ரொம்ப யாருக்கிட்டையும் பேச மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அக்கேஷன்னா இருப்பாங்க, ஆனா எங்க இருக்காங்கன்னே தெரியாது. பட் எல்லா ஸ்கில்லும் எல்லா டேலண்ட்டும் இருந்த ஒரு பொண்ணு தான். பட் எங்கேயுமே வெளியிலேயே வர மாட்டாங்க, குவாய்ட்டா இருப்பாங்க. அவங்கள ஒரு விஷயத்துக்கு நாங்க கையை பிடிச்சி இழுத்துட்டு வர மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருந்தது ஃபர்ஸ்ட் இயர்ல. But second year third year போக போக அவங்க டெவலப் ஆயிட்டாங்க. அண்ட் அந்த டெவலப்மெண்ட் வந்து பயங்கரமா இருக்கு, இப்போ நல்லாவே தெரியுது. அண்ட் I'm really glad நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட் இவ்வளோ தூரம் வந்திருக்கா அப்படிங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்னு, அது எல்லாமே அவ புரிஞ்சுக்கிட்டா. அவளோட இன்னர் பொட்டன்ஷியல் என்ன, என்ன அவங்களால பண்ண முடியும், என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்றதே ஒரு பெரிய விஷயம். அண்ட் அதுக்கே அவங்கள நம்ம ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும்.
And next thing, parents இங்க வந்திருக்கவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks madam. ஏன்னா இந்த மொமெண்ட் வந்து நாங்களுமே ரொம்ப பெருமையா நினைக்கிறோம். உங்க பொண்ணுங்க வந்து அங்க உட்கார்ந்துருக்காங்க, நாளைக்கு அவங்க இங்க வரத்துக்கு நீங்க தான் ஒரு பெரிய மோட்டிவேஷன் அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்குமே கண்ணு ரொம்ப ரொம்ப பெரிய அப்ளாஸ். ஹாப்பியா இருக்கீங்களா? ஸோ அந்த ஹாப்பினஸ் அப்படியே எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணு. Not just single mothers, உங்க வீட்ல இருக்க எல்லா அம்மாங்களுமே அச்சீவர்ஸ் தான். ஏன்னா அப்பா கூட போராடிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்க கூட தான் ரொம்ப ஜாஸ்தியா போராடிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு போய் எங்களோட பர்சனலா எங்களோட விஷஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லுங்க. Women's day wishes. Okay, and program coordinate பண்ணவங்க, ஆர்கனைஸ் பண்ணவங்க, செக்ரட்டரி சார் ஐடியாஸ் அப்ரூவ் பண்றதுக்கு பிரின்சிபல் மேம், ஏஓ சார் எல்லாருக்குமே எங்களோட thanks. And இங்க வந்திருக்க எல்லாருக்குமே எங்களோட நன்றிகள். And specially for Prabha, thank you, thank you all.